வணக்கம். மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இழிவாக பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கைது செய்ய கோரி மக்கள் விடுதலை முன்னணி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். சாதி ஒழிப்பே சமூக விடுதலை என்ற கொள்கையோடு செயல்பட்டு வரும் மக்கள் விடுதலை முன்னணி சார்பில் கோவையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சமூக நீதியை பாதுகாத்திட சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த தாமதிக்கும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும், உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கிட வேண்டியும், இந்திய அரசியலமைப்பு சட்டங்களை மாற்றி திருத்தம் செய்யும் மத்திய அரசை கண்டித்தும், குறிப்பாக சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களை இழிவாக பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷாவை உடனடியாக கைது செய்ய கோரி கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் முன்பு மக்கள் விடுதலை முன்னணி இயக்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மக்கள் விடுதலை முன்னணியின் மேற்கு மண்டல அமைப்பாளர் சி இராசன் தலைமை ஏற்க முகிலன், வடகோவை முருகன், ரங்கசாமி, பழனிசாமி, இருதயராஜ், ராஜீவ்காந்தி, கோவை தம்பு, ஜெகதீஷ், சுரேஷ் மற்றும் சின்னத்துரை ஆகியோர் முன்னிலை வகிக்க, மக்கள் விடுதலை முன்னணியின் கோவை மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் பொள்ளாச்சி முத்தமிழன் ஒருங்கிணைப்பில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவிற்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாநில அமைப்பாளர் மாரிமுத்து மற்றும் கேரள மாநில அமைப்பாளர் விளையோடி சிவன்குட்டி ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட அமைப்பாளர் தம்பு, தென்னை தொழிலாளர் முன்னணி தலைவர் செல்லமுத்து, பொள்ளாச்சி நகர செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், மாவட்ட செயலாளர் பெருமாள், மாவட்ட துணை செயலாளர் நாவலன், இளைஞரணியைச் சேர்ந்த இருதயராஜ் உட்பட மக்கள் விடுதலை முன்னணியின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் ஏராளமானோர் அமித்ஷாவிற்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
விரும்புவது எங்களுடைய விடுதலையை, எங்கள் மக்களுடைய உரிமையை. நாங்கள் எவரிடம் பிச்சை கேட்பதற்காக நாங்கள் வரவில்லை. எங்களுடைய அரசியலை, எங்களுடைய கல்வியை, எங்களுடைய பொருளாதாரத்தை, எங்களுடைய விடியலை நாங்கள் தீர்மானிக்கின்ற காலம் வரும். இந்த தலைமுறை இழந்தாவது அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் விடியலையும் விடுதலையும் பெற்றுத் தருவோம் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அன்பிற்கினிய தோழர்களே, நாடு சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த நாட்டில் பசி பஞ்சத்தை, பட்டினியை போக்க முடியவில்லை. ஒரு ஆண்டுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு ஆண்டுக்கு இருபது லட்சம் இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு மத்திய அரசிலே நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவோம் என்று இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி அவர்கள் தேர்தல் அறிக்கையிலே பதிவு செய்தார்.
நிலைமை என்ன? உத்தரப்பிரதேச இருந்து, பீகாரில இருந்து, ஒரிசாவில இருந்து, மேற்கு வங்காளத்தில இருந்து, சத்தீஸ்கர் ஜார்க்கண்டில இருந்து பஞ்சம் புழைப்பதற்காக ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்திலிருந்து மூன்றாயிரம் பேர் குழந்தைகளோடு ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இவர்கள் ஆட்சி செய்கின்ற அவல நிலை. இந்த நாட்டில நாளுக்கு நாள் வேலை இல்லாத திண்டாட்டம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. பணக்காரன் மேலும் இங்கே பணக்காரன் ஆகி கொண்டிருக்கிறான், கூலிக்காரன் ஏழை. இந்தியாவில் இருபது கோடி இளைஞர்களுக்கு வேலை இல்லை. இந்த வேலை வாய்ப்பை, ஏறுகின்ற பொருளாதார ஏற்றத்தை, வாங்குகின்ற சக்தியை மக்கள் இழந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஹெல்ப் எடுக்கிறீங்க.
அத்தியாவசிய பொருள்களின் விலை இன்றைக்கு சாப்பாட்டு அரிசி ஒரு கிலோ நூறு ரூபா, துவரம் பருப்பு ஒரு கிலோ இருநூத்தி ஐம்பது ரூபா, சர்க்கரை ஒரு கிலோ நாற்பத்தஞ்சு ரூபா, நல்ல எண்ணெய் வேணும்னா இருநூத்தி பத்து ரூபா. வாங்குகின்ற சக்தியை மக்கள் இழந்து கொண்டிருக்கிறார்கள். விலைவாசி கண்ணுக்கு அடங்காத அளவுக்கு, கட்டுக்கடங்காத அளவுக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி போன்ற சூழலில் நாங்கெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தமே சட்டமன்ற பார்லமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் இந்த ரோட்ல தான் போற சொகுசு கார்ல கூட நாலு பேர் போலீஸ்காரங்க துப்பாக்கி ஏந்திர போலீஸ் பாதுகாப்போட மக்களோட போயிட்டு வந்துட்டு இருக்கிறான். நாட்டுல மக்கள் வாங்குகின்ற சக்தியை இழந்து விட்டார்கள். உற்பத்தி குறைந்து விட்டது. இங்கே வேலை வாய்ப்பு இல்லை. நாட்டை விட்டு மாநிலத்தை விட்டு மாநிலம் மக்கள் அகதிகளாக போகக்கூடிய சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது கண்ணுக்கு முன்னாடி. ஏன்னா நம்ம எல்லாம் போகல, பீகார்கார மாதிரி, ஒரிசாக்கார மாதிரி, உத்தரப்பிரதேசக்கார மாதிரி குழந்தை குட்டிகளோட சட்டி மேடையை கட்டிட்டு அம்மா தாயே, அண்ணா தங் தாயே என்று நம்ம கிட்ட வந்து பூப்பட அரிசியை பிச்சை கேட்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த பதினைந்து ஆண்டுகளில் மத்தியிலே ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கி இருக்கிறது. அதற்கு தான் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே சட்டம், ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே சட்டம் என்று இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை அறிக்கையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரே மதம் என்று அறிவிப்போம், மதமாற்ற சட்டத்திற்கு தடை போடுவோம், மாட்டுக்கறி தின்பதை தடை செய்வோம், பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம் என்று பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் பதிவு செய்ததை இன்றைக்கு நடைமுறை படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் எச்சரிக்கையோடு மிக தெளிவாக மிக உன்னிப்பாக இந்த வருகின்ற சட்டமன்ற பார்லிமெண்ட் தேர்தலை யாரை நாங்கள் ஆதரிக்க வேண்டும், யாரை புறக்கணிக்க வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்தாக வேண்டும். அன்பிற்கினிய தோழர்களே, நாங்கள் இங்கே மாடி வீடுகள் வேண்டும், விவசாயம் செய்வதற்கு பத்து ஏக்கரா பண்ணை வீடு வேணும், பத்து ஏக்கரா வேணும், தோப்பு வேணும்னா கேட்கிறோம்.